எந்த ஒரு கெமிக்கலோ செயற்கை பொருளை எதுவும் சேர்க்காம நீங்க பால் கறவை திறன் அதிகமாக இருக்கும். தென் செனை பிரச்சனை எதுவுமே வராதுங்க.
ஒரு வருஷமா வாங்கிட்டு இருக்கோம். கால் கிலோ அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி வச்சோம்னாக்கா நல்லா வாசமாக குடிச்சிருதுங்க. தண்ணி மிச்சம் வைக்கல, பால் நல்லா இருக்குங்க.
அதுல நீங்க எந்த மாதிரி தானியங்கள்லாம் சேர்க்கறீங்க, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
மஞ்சள் கிழங்கு சேர்க்குறேங்க, பியூர் மஞ்சள் கிழங்கு இருக்குங்க. இது வந்து கிருமி நாசினியா ஃபுல்லா யூஸ் பண்றோங்க. இயற்கை இயற்கை கருப்பட்டிங்க. வெந்தயம் பாத்தீங்க அப்படின்னா கொல்லிமலை அந்த பகுதியில இருந்து வருதுங்க. இது வந்து மாட்டு குளிர்ச்சிக்காக சேர்க்கிறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா சாம்பிராணி சோளங்க. இது வந்து மாடுக்கு முழுக்க முழுக்க இரும்பு சத்து கூட்டுறதுங்க. இது நீங்க ஒரு பதினஞ்சு நாள் கண்ணுக்குட்டி கூட தாராளமா கொடுக்கலாங்க. அப்படின்னா மாடு நல்லா மென்னு சாப்பிடும் போது அது உமிழ்நீர் அதிகமாக சுரக்குமே.
அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே மேக்னெட் வச்சு அரைப்போம், எதுவும் வேற எதுவும் உள்ளே போயிடக்கூடாதுங்க.
தமிழ்நாட்டில் எந்த மூலையில யார் கடையில் ஒரு மூட்டை நம்ம பார்சல் அனுப்புறாங்க. டெலிவரி ஃப்ரீயா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீயா அனுப்பிட்டு இருக்கோம். தாராளமாக டீலர்ஷிப் எடுக்கலாம். சாம்பிள் பேக் போறது எல்லாமே டபுள் லேயர்ல தான் போட்டு அனுப்புவோம். கஸ்டமர் கைக்கு எந்த ஒரு டேமேஜ் எல்லாம் ப்ராப்பரா கைக்கு போயிடும்.
வேறு தீவனம்லாம் போட்டு பார்த்தோம், அது மாடு செனை பிடிக்கிறது கொஞ்சம் தள்ளி போயிட்டு இப்போ வந்து இந்த தீவனம் எடுத்து போட்ட பிறகு அந்த பிரச்சனை இல்லை.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சியில இயற்கையான முறையில மாட்டு தீவனம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய குடோனுக்கு தான் நாங்க இப்போ வந்திருக்கோம். அதாவது இவங்க எந்த மாதிரிலாம் மாட்டு தீவனம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, அதுல எந்தெந்த மாதிரியான இயற்கையான தானியங்களை சேர்த்துன்னு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம இவங்க டீலர்ஷிப்பும் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம கிராமத்துல இருக்கக்கூடிய நீங்க இவங்க கிட்ட டீலர்ஷிப் எடுத்து இது மூலியமா உங்களுடைய வருமான வாய்ப்பு நீங்க ஈட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆடு மாடு பண்ண வச்சுட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா. வணக்கம்.
நான் உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிறேன்.
கண்டிப்பாங்க. ஸோ என் பேர் சிலம்பரசன் தங்கவேலுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டங்க. நம்ம வந்து மகாவிஷ்ணு கால்நடை தீவனத்தில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மேனேஜராக இருக்கோங்க. நம்ம கம்பெனி இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி டு பெரம்பலூர் ஹைவேஸில் பார்த்தா பாடாலூர் பக்கத்தில் ஊட்டத்தூர் கிராமத்தில் நம்ம கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குங்க.
இயற்கை மாட்டு தீவனம் தயார் பண்ணணும் அப்படின்ற நோக்கம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அது
கண்டிப்பாக சொல்லலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளும் காலங்காலமாக மாடு வளர்க்குறோம், வளர்த்துக்கிட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் தீவனத்தை மாற்றுறோம், மாற்றிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சில தீவனத்தில் பார்த்தீங்கன்னா யூரியா கண்டென்ட்டு தென் ஈஸ்ட் அதுமாதிரி போடுறாங்க. என்ன ரீசன் போட்டால் நல்லா இருக்கும், நல்லா பால் அளவு ஏறுற மாதிரி எல்லாம் பண்ணும். கடைசியில் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் பார்த்தீங்க பார்த்தீங்க அப்படின்னா மாடு நாலு அளவில் பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து உருக்க ஆரம்பிச்சிடும், பால் அளவு சடனாக குறைஞ்சிரும், மலட்டுத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ரீசனால மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கெமிக்கலோ செயற்கை பொருளை எதுவும் சேர்க்காம நம்ம உணவு இயற்கை தீவனத்தை நம்ம வந்து ஒரு உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை உருவாக்கணும் நம்ம வந்து உருவாக்குனதுங்க.
ஓகே. நான் இப்போ இந்த தீவனம் வாங்கி கொடுக்குறதால மாடுகளுக்கு என்ன மாதிரி நன்மைகள் இருக்கு? ஏன்னா நிறைய தமிழ்நாட்டில் நிறைய மாட்டு தீவனங்கள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க
உங்ககிட்ட இருந்து நம்ம மாட்டு தீவனம் வாங்கி கொடுக்குறதால மாடுகளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும், அதை பத்தி கொஞ்சம்.
அண்ணா. இப்போ ஒரு தீவனம்னு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அதில் வந்து ஒரு அஞ்சு சத்துனா தாராளமாக இருக்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா புரதச்சத்து, நார்ச்சத்து, மினரல்ஸ், வைட்டமின் அண்டு பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட். சரிங்களா? ஸோ அந்த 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 அஞ்சு இதுவும் பார்த்துருந்தா பார்த்தீங்கன்னா நம்ம தீவனம் எல்லாமே இருக்கிறதுனால பால் அளவு வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. பால் கறவை திறன் அதிகமாக இருக்கும். தென் செனை பிரச்சனை எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக அங்கே பார்த்தா பருவம் தவறாம மாடு செனை பிடிக்குங்க.
பாலோட அளவும் சரி நல்லா ஏறுங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்டோ, மாடு கழிச்சலா போகிறது, மாடு வந்து என்ன சொல்றது, ஏதோ ஒரு டிசீஸ் எதுவுமே வராது. ஸோ இந்த காரணம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தீவனம் கொடுத்தா வராதுங்க. என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா முழு இயற்கை பொருள் போகிறதுனால மாடுக்கும் சரி இன்னும் குட்டி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா முழு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால தாராளமாக நம்ம தீவனம் கொடுக்கலாங்க.
இப்போ இந்த மாட்டு தீவனம் வாங்குறீங்களா, நீங்க இப்போ தான் வந்து இது மாதிரி வாங்கிருக்கீங்க?
ஆமாங்க, ஒரு வருஷமாக வாங்கிட்டு இருக்குங்க.
ஒரு வருஷமா வாங்கி தீவனம் எவ்வளோ கொடுக்குறீங்க?
பருத்தி கொட்டை புண்ணாக்கு ஒரு மாட்டுக்கு ரெண்டு கிலோ.
இல்லை கண்ணுக்குட்டி அந்த மாதிரிலாம் கொடுக்குறீங்களா, இல்லை வெறும் மாடு மட்டும் தான் கொடுக்குறீங்க?
கண்ணுட்டி கொஞ்சமாக கொடுப்பாங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி வச்சோம்னாக்கா நல்லா வாசமாக குடிச்சிருதுங்க. தண்ணி மிச்சம் வைக்கல.
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த தீவனம் கொடுக்குறீங்கண்ணா, ஓகேண்ணா. இப்போ இந்த பாலோட தன்மை எப்படிங்க இருக்கு?
பாலோட தன்மை வந்து டிகிரி ஏறுதுங்க இந்த தீவனம் போகிறதுனால. அந்த முன்னாடி போட்ட தீவனம் வந்து ஒரே அளவில் தான் வருங்க, பால் டிகிரி ஏறல. அதுக்கப்புறம் இங்கே எங்கள் ஊரில் பண்ண இது மாதிரி கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொன்னோடனே கேட்டு வாங்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் பாலினோட அளவு திக்னஸ் கூடிய இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது, பால் நல்லா இருக்குங்க. டிகிரி எங்களுக்கு கூடுதலாக வருதுங்க. அதனால இப்போ ஒரு வருஷமாக எடுத்து போட்டுட்ருக்கோங்க.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ உங்க இயற்கை தீவனம் அதுல நீங்க எந்த மாதிரி தானியங்கள்லாம் சேர்க்குறீங்க, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்லலாங்க. இப்போ நம்ம என்னென்ன பொருள் சேர்க்கிறோம், எந்தெந்த பொருள் முழு பொருளாக போடுறோம், மூலப்பொருளாக போடுறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். நீங்கள் நேரில் வந்து பாருங்க. சார் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது மூலப்பொருள்கள் தான் நம்ம தீவனத்துக்காக பயன்படுத்துகிறோங்க. அது ஒன் பை ஒன்னாக சொல்ல பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு சேர்க்குறேங்க, பியூர் மஞ்சள் கிழங்கு. இந்த மஞ்சள் கிழங்கை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈரோட்டில் நேரடியாக விவசாயிகிட்டேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம வந்து தீவனத்துலேருந்து கலக்குறோங்க. இது வந்து கிருமி நாசினியாக ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோங்க. இயற்கை இயற்கை கருப்பட்டிங்க. இயற்கை கருப்பட்டி பார்த்தீங்க அப்படின்னா பைப்பார்லேருந்து வாங்கிட்டு சேர்க்குறோங்க. அடுத்து மக்காச்சோளத்தை அந்த ரவை கண்டிஷனில் அரைச்சி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறோங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் எங்கே கிடைக்குதோ முழு மக்காச்சோளமாக வாங்கி அரைச்சிக்கிறோங்க. ஸோ இது பார்த்தா கடலை புண்ணாக்குங்க. கடலை புண்ணாக்க குருணை பதத்தில் அரைச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் எண்ணெய் வித்து ஆராய்ச்சி மையத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலை அந்த பகுதியிலேருந்து வருதுங்க. இது வந்து மாட்டு குளிர்ச்சிக்காக சேர்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கற்கா தவிடுங்க, பச்சரிசி தவிடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுக்காத தவிடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி சோளங்க. இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மாடுக்கு முழுக்க முழுக்க இரும்பு சத்து கூட்டுறதுங்க இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருக்கா தவிடு போடுறோங்க. கருக்கா தவிடு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்தாத கருக்கா தவிடுங்க. இது பார்த்தீங்கன்னா பச்சை தவிடு சொல்லுவாங்க. நல்லா ஃபில்டர் பண்ணது, மண்ணு தூசி எதுவுமே இல்லாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தாதுப்பு சேர்க்குறேங்க. கிளிஞ்சல் மிக்ஸ் பண்ணி அயோடின் கலக்காத தாதுப்பு வந்து சேர்க்குறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குள்ள எடுக்கிறோங்க. சரி, தூத்துக்குள்ள எடுக்கிறோம். அடுத்து பார்த்தா தேங்காய் புண்ணாக்கு எடுக்கிறோங்க. இது வந்து பொள்ளாச்சியில் எடுக்கிறோங்க. சல்பர் கலக்காத தேங்காய் புண்ணாக்குங்க. முழு இயற்கை இதில் எடுக்கிறோங்க. ஸோ இந்த மூலப்பொருள் ஒன்பது பொருளை சேர்த்து நம்ம வந்து தீவனமாக வந்து பார்த்தா கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஓகேண்ணா. இப்போ இது எல்லாத்தையும் சொன்னீங்க, இது எல்லாத்துக்கும் கூட ஒரு ஒரு ஊர் பேர் மென்ஷன் பண்ணி சொன்னீங்க. அது எப்படி நான் எதுக்காக அங்க மட்டும் நீங்க போயிடுங்க, மற்ற இடத்துல போய் எடுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க. இப்போ இந்த பொருள்லாம் போயிட்டு விளையிற இடத்தையே வாங்குறதுனால மட்டும்தான் நமக்கு விலையும் குறைவாக இருக்கும், பொருள் தரமாக இருக்கும். அந்த ரீசனால மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளோட தீவனத்தை மக்களோட ஒரு குறைந்த விலையில நம்ம கொடுக்க முடியும்.
அண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த தானியங்களெல்லாம் எப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எப்படி அந்த மாட்டு தீவனத்தை மேக் பண்ண அதை எப்படிலாம் நீங்கள் தயார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம்ண்ணா.
நிறைய மாட்டு தீவனம் உங்க
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சார் இப்போ இது வந்து ஹேமரு. ஹேமர்லேருந்து நம்ம மெட்டீரியலை அரைச்சிக்கிறோம். அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே மேக்னெட் வச்சு அரைப்போம், எதுவும் வேறு எதுவும் உள்ளே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. இதுக்கப்புறம் வந்து இதில் மிக்சர் பண்ணுவோம், மிக்சிங் போடுவோம். மிக்சிங்லேருந்து ஆஃபருக்கு கீழே வருங்க.
மிக்சர் மிக்சரு ஆப்பரு ஆப்பர்லேருந்து ஸ்க்ரூ கன்வர் வழியாக மேலே கண்டிஷனருக்கு போகுங்க. இந்த கண்டிஷனரில் வந்துட்டு ஸ்டீம் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டீம் கொடுத்து பெல்லட்டுக்கு போயிடுங்க. பெல்லட்லேருந்து பெல்லட்டாக வெளியில் கன்வெர்ட் ஆகி எலிவேட்டர் வழியாக கூலருக்கு போயிடுங்க. கூலரில் கால் மணி நேரம் கூல் படுத்தி திரும்பி ஸ்க்ரூ சேக்கருக்கு போகுதுங்க. சேக்கரில் வந்து பவுடரையும் இது ஃபில்ட்ரு பண்ணி பெல்லட்டாகவே கொண்டு வந்து திரும்பி ஸ்க்ரூ கன்வர் வழியாக போய் ஸ்டோரேஜுக்கு போயிடுதுங்க. ஸ்டோரேஜ் வந்து பேக்கிங் பண்ணிடுவோம்.
நான் இவ்வளோ நேரம் இந்த தீவனத்தை எப்படிலாம் ரெடி பண்றீங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இப்போ வந்து நீங்க இந்த மாவு தீவனமாவே கொடுக்கலாமே, அதை விட்டு நீங்க எதுக்காக குச்சி தீவனமா கொடுக்குறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இப்போ நம்ம குச்சி தீவனமாக கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மாடு நல்லா மென்று சாப்பிடும்போது அது உமிழ்நீர் அதிகமாக சுரக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செரிமான பிரச்சனை ஈஸியாக கிளியர் ஆகிடும். மாடு செரிமானம் ஆக மாட்டேங்குது, மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கழிச்சலாக போகுது, மாடு சோர்ந்து சோர்ந்து உட்காந்துக்குது, அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சில பேர் மாவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாவு கூட என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் தான் வச்சுக்க முடியும். சில நாளில் பார்த்தா வண்டு வர ஆரம்பிச்சிடும், ஸ்டோரேஜ் வைக்க முடியாது. இப்போ நம்ம பெட் பெல்லட்டாக ஒரு குச்சி தீவனமாக கொடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதம் வரைக்கும் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். அந்த ரீசனால தான் நம்ம வந்து பெல்லட்டாக நம்ம அடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொடுப்பாங்க, எந்த மாதிரி மாடுகளுக்கு இந்த தீவனத்தை கொடுக்கலாம், அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பதினஞ்சு நாள் கண்ணுக்குட்டி கூட தாராளமாக கொடுக்கலாங்க. அப்படிங்கும்போது தாராளமாக கொடுக்கலாம். அளவு முறை மட்டும் மாறும். ஒரு பதினஞ்சு நாள் கண்ணுக்குட்டி அப்படின்னா ஒரு கால் கிலோ அளவு கொடுத்தா போதுங்க. அதே மாதிரி மாடு கண்ணு போட்டால் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தாராளமாக கொடுக்கலாங்க. வேலைக்கு ஒரு ரெண்டு கிலோ தாராளமாக கொடுக்கணுங்க. காலையில ரெண்டு கிலோ, சாயந்தரம் ரெண்டு கிலோ தாராளமாக கொடுக்கலாங்க. உங்களுக்கு இல்லை சென மாடு ஊசி ஐ மீன் கண்ணு போட போகுது, ஒரு ரெண்டு பத்து நாளில் போட்டு மடி இறங்கிடுச்சு அப்படின்னா அளவு கம்மி பண்ணிக்கலாம், ஒரு ஒரு கிலோ கொடுக்கலாங்க. இந்த தீவனத்தை நீங்கள் தண்ணியில கலந்தும் கொடுக்கலாங்க. இல்லை எங்கள் தீவனம் எங்கள் மாடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டு நாங்கள் பழகிட்டோம், ட்ரையாக தான் கொடுப்போம், முழு தீவனம் கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுங்க.
இந்த தீவனம் வந்து மாடுக்கு மட்டும் தான் தரலாமா, இல்ல ஆடு மற்றபடி வேற எதனா கொடுக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஆடுங்களை தாராளமாக தரலாங்க. இப்போ நம்மளே நிறைய பண்ணைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் வருதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுனால இன்னும் நிறைய பண்ணைகளுக்கு ஆர்டர் வந்துக்கிட்டு தான் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பா கெடா குட்டிகள் நல்லா வெயிட் ஏறுதுங்க. கொரா குட்டிகள் நல்லா ஆரோக்கியமா இருக்கு. போடுற குட்டியும் இப்போ ஹெல்த்தியா இருக்குன்னு சொல்லி வாங்குறாங்க. ரிசல்ட் நல்லா வந்துகிட்டு இருக்கு.
ஓகே, இப்போ ஆடுகளுக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணும் இந்த தீவனம்?
ஆடுங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா சைஸ் சின்னது தானே, அதுக்கு அதுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு வளர்ந்த ஆட்டுக்கு இரநூறு கிராம் டு இரநூத்தம்பது கிராம் போதுமான அளவு. ரொம்ப குட்டி சின்ன குட்டி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவு குறைச்சிக்கிறது தான்.
ஓகே, இப்போ சினை ஆடுகளுக்கும் இந்த தீவனம் கொடுக்குவாங்களா?
தாராளமாக கொடுக்கலாங்க. குட்டி போகிற ஸ்டேஜில் கொடுக்க தேவையில்ல. மற்றபடி நார்மலாக குட்டி போட போகுது ஒரு ஒன் வீக்கில் போட போட தர தேவையில்ல. மற்ற நாளில் நீங்கள் கொடுக்கலாம். போடுற குட்டி இன்னும் ஆரோக்கியமாக பிறக்கும். இப்போ தாயாடு பார்த்தீங்க அப்படின்னா சில ஆடுகள் வந்து மூணு குட்டி போடுறதெல்லாம் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா பால் பற்றாக்குறை சுத்தமாக இருக்காது, பாலே இருக்காது, குட்டி பால் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மா அந்த ஆட்டுக்கான பால் பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். மூணு குட்டிக்குமே பால் தாராளமாக அளவு ஊற ஆரம்பிச்சிடும். தாயாடும் ஆரோக்கியமாக இருக்கும், குட்டி ஆடும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசாக பன்றி பண்ணைக்கு புதுசாக கொடுத்துருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் வருதுங்க. நல்லா ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஆர்டர் வைஸ் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்குங்க.
ஓகே, நான் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பண்ணையாளர்கள் யாருன்னா தேவைப்படுது இந்த மாட்டு தீவனம் அப்படின்னு ஒரு நாலு மாடு மூணு மாடு ரெண்டு மாடு வச்சுன்னு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு மூட்டை தேவைப்படுது அப்படின்னா அவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா? அது எப்படி? அது
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இப்போ மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா என்ன வித்தியாசம் நமக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூட்டை பண்ண ஆள் கிடையாது. யாரும் ஒரு மூட்டை பண்ண மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எனக்கு கால் பண்ணி எனக்கு ஒரு மூட்டை வேணுங்க இந்த ஊருக்கு அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா தாராளமா நம்ம ஒரு மூட்டை பார்சலில் போட்டு விடலாங்க. ஸோ அதுமாதிரி தான் நம்ம கஸ்டமரைஸ் ஃபீட்பேக்காக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, இப்போ இது ஒரு மூட்டை என்ன வெயிட்டு கொடுக்குறீங்க, என்ன ரேட்டு கொடுக்குறீங்க, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டைங்க, ஐம்பது மூட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மூட்டை போயிட்டு இருக்குங்க. அதேமாதிரி தமிழ்நாட்டில் எங்கேருந்து யார் கேட்டாலும் ஒரு மூட்டை கேட்டாலும் நம்ம பார்சல் அனுப்பிட்டு இருக்குங்க. சாம்பிள் யார் கேட்டாலும் அனுப்பலாம். ஒரு மூட்டை சாம்பிள் கேட்டாலும் தாராளமாக நம்ம பார்சல் அனுப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு மொத்த கொள்முதலில் வேணும் அப்படி கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி வண்டி டேரெக்டாக போயிட்டு டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீயாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ நிறைய பேர் வந்து நிறைய ஊர்ல வந்து டீலர்ஷிப் கேட்பாங்க. அந்த மாதிரி டீலர்ஷிப் யாரும் நீங்க டீலர்ஷிப் கொடுப்பீங்களா, எப்படி? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக தாராளமாக எடுத்து பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பண்ணையாளர்கள் இல்லை அப்படின்னா டீலர்ஷிப்பாக எடுக்கிறவங்க மொத்தமாக எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற விதத்தில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி தந்துடுறோம். டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தாராளமாக டீலர்ஷிப் எடுக்கலாம். அதேமாதிரி எனக்கு சாம்பிள் பார்க்கணும், ஒரு மூட்டை சாம்பிள் பார்த்து எடுக்கிறேன் அப்படின்னா தாராளமாக இங்கேருந்து பார்சலில் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் கேட்டாலும் சாம்பிளுக்கு புக் பண்ணி போட்டுருவோம். மூட்டை அவங்க ஏரியாவுக்கு போயிடுங்க. அவங்க எடுத்துட்டு குவாலிட்டி செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு என்கொயரி கொடுக்கலாம். இப்போ டெலிவரி ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிள் பேக் போகிறது எல்லாமே டபுள் லேயரில் தான் போட்டு அனுப்புவோம். பார்சலில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏற்றி வரும்போது சப்போஸ் எங்கேயோ மாட்டி கிழிஞ்சிரும், ஏதோ டேமேஜ் ஆகிடும். அப்படிங்கும்போது இந்த சாக்கு மேலே இன்னொரு சாக்கு போட்டு தச்சு கரெக்டாக ப்ராப்பராக அனுப்பி விட்ருவோம். கஸ்டமர் கைக்கு எந்த ஒரு டேமேஜ் எல்லாம் ப்ராப்பராக கைக்கு போயிடும். ஸோ அதில் நம்ம கரெக்டாக முக்கியமாக ரீசனாக இருப்போங்க.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த மாட்டு தீவனம் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்க நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நீங்க மாட்டு தீவனம் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆடு மாடு வளர்க்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.